ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான அகத்திப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி அகத்திப்பூ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சென்டரில் இருக்கிறது வந்து எடுத்தணுங்க, அதை நம்ம வணக்க மாட்டோம். ரோஸ் கலரில் இருக்கிறதையும் க்ரீன் கலரில் இருக்கிறதையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வணக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கலாங்க. அடுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வணக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வணங்கிட்டு இருக்கும்போதே உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா வெங்காயமும் டக்குன்னு வணங்கிருங்க. அதனால தான் வெங்காயம் வணங்கும் போதே உப்பு சேர்த்துறோம். பாருங்கள், வெங்காயம் எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அகத்திப்பூ, அதில் இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அதை மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிடணும். அதுக்கப்புறமா தான் அந்த ரோஸ் கலரில் இருக்கிறத சேர்த்தணும். பாருங்கள், இது எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம ரோஸ் கலரில் இருக்கிறத வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வணக்கிக்கலாம். அகத்திப்பூ பொரியலை வெறும் சாப்பாடு கூட பிசைஞ்சு நெய் சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அரிசியும் பருப்பு சாப்பாடு, தயிர் சாப்பாடு கூடலாம் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்த பூ எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கிறேங்க. அகத்திப்பூ செய்யும்போது வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்றிலாம் வணக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வணக்கினிங்கனாவே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், அகத்திப்பூ எல்லாமே முக்கால்வாசி வணங்கிருச்சுங்க. இந்த சமயத்தில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வணக்கிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வணங்கினதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதெல்லாமே நல்லா வணங்கிருச்சு. வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேங்க. நீங்கள் எடுத்திருக்க அகத்திப்பூக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க, நல்லா வேகட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா வெந்துடணுங்க. எனக்கு வந்து நான் இன்றைக்கி எடுத்திருந்த அளவுக்கு ஏழு டு எட்டு நிமிஷம் ஆச்சு இது வந்து வேகிறதுக்கு. நீங்கள் எடுக்கிற பூவுக்கு தகுந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எந்த பொரியல் செஞ்சாலும் சரிங்க, துருவின தேங்காய் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா ரொம்பவே ஹெல்த்தியான அகத்திப்பூ பொரியல் ரெடி. நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.